ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புது வீட்டில் நம்ம என்னென்ன மாதிரியான மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணோம், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து புதுசாக யோசித்து நம்ம பண்ணோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ நான் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட ஆக்சுவலி கிட்ஸ் ரூம் அப்படின்னு டிசைன் டிசைட் பண்ணி பண்ண பேக் ட்ராப் இது, back cupboard furniture work. But இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது வந்து நாங்கள் ஆஃபீஸ் ரூமாக யூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது என் ஹஸ்பண்ட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தாருன்னா இங்கே யூஸ் பண்ணிக்கிறதுக்கும், இப்போ என்னோட யூடியூப் ஒர்க் எல்லாமே பார்த்துக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரூமு. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ண அப்புறமா என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றது நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து ஓகே இனிமேல் வந்து நம்ம ஓன் ஹவுஸ் மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ண உடனே நாங்கள் பண்ண ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கண்ட்ரோல். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் நம்மளை எல்லாரையும் டார்ச்சர் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி, எட்டுக்கால் பூச்சி, கொசு, ஓகேங்களா, பெஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து பக்கத்து பக்கத்தில் வந்து இந்த ரோ ஹவுஸு, இந்த குட்டி பக்கத்து பக்கத்து பக்கத்தில் நிறைய வீடுகளாக மோஸ்ட்லி அப்பார்ட்மெண்ட்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம வீடு பெருசாக இருந்தாலும் நம்மளோட சரௌண்டிங்ஸ் வந்து ஒரே மாதிரி லைக் எல்லாரும் இடமும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ நம்மளோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் இல்லாமல் என்னதான் எம்டி ஹவுஸில் பார்க்கும்போது நமக்கு எந்த ஒரு பூச்சும் இல்லாத இருக்கிற மாதிரி இருந்தாலும் நமக்கு தெரியாது திடீர்னு எங்கே ஏதாவது ஒரு கரப்பான்பூச்சி வரும். அதுவும் பல்லின்னா எனக்கு ரொம்ப பயம். அதனால நமக்கு வந்து ஐயோ தயவு செஞ்சு இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். அதை விட மூணாவது விஷயம் முக்கியமான விஷயம் கரையான். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வுட் ஒர்க் பண்ணதுனால நமக்கு வந்து இந்த டெர்மைட் கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்போ இருக்கிற வந்து வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே இந்த பெஸ்ட் கண்ட்ரோல்லாம் மோஸ்ட்லி டெர்மைட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்ணிடுவாங்க. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு more than two two and half years முன்னாடி வாங்கின வீடு. ஸோ அதனால அப்போல்லாம் வந்து எங்களுக்கு இதை பற்றி ஐடியாவே கிடையாது. அது இல்லாமல் அப்போ நாங்கள் குவைத்தில் இருந்தோம். ஸோ அதனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வீடுக்குன்னு சொல்லிட்டு வாங்கினா போதும் அப்படின்ற ஐடியாவில் தான் இருந்தோம். நல்லா ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணது பெஸ்ட் கண்ட்ரோல். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணோம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது விஷயம் பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ண உடனே நாங்கள் பண்ண அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா யூபிவிசி. யூபிவிசினா என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூணு ஓப்பனிங்ஸ் இருக்குது வீட்டில். ஒரு private terrace one, private terrace two, அதுக்கப்புறம் சாரி நாலு நாலு opening, private terrace one, private terrace two, அதுக்கப்புறம் ஒரு பால்கனி, அதுக்கப்புறம் ஒரு சர்வீஸ் ஏரியா. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக லைக் ஓப்பனாக ஓப்பன் டு ஏர் இருக்கிற இடம். ஸோ அதனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லேக் ஆஃப் ப்ரைவசி. ஏன்னா இந்த பில்டிங்க்கும் அந்த பக்கத்து பில்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி மீட்டர்ஸ் ரோட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி மீட்டர்ஸாக வளர்றேன், ஏதோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவசி, லேக் ஆஃப் ப்ரைவசி, இன்னொன்று டஸ்ட்டு நிறைய வர்றது, இன்னொன்று முக்கியமான விஷயம் பூச்சிகள் பல்லிகள்லாம் வந்து உள்ளே வர்றது, கொசு வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இஷ்யூஸ் இருந்தது.
ஸோ அதனால் நாங்கள் பண்ணது என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, பால்கனி ஏரியாவும் சர்வீஸ் ஏரியாவும், சர்வீஸ் ரூம் கிச்சன் பக்கத்துல சர்வீஸ் ரூம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணிட்டோம் இன் சென்ஸ் இந்த கதவு ஜன்னல் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த நாங்கள் குவைத்தில் இருந்தப்போ ஒரு ஜன்னல் நாங்கள் வீடியோ போடும்போது இப்படி மூவ் பண்ணி ட்ராக், இப்போ கூட நீங்கள் கூட நிறைய இருக்கும் அந்த மாதிரி ஜன்னல் போட்டு நாங்கள் வந்து அது வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ க்ளோஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம வந்து அந்த கண்ணாடி என்ன சொல்கிறது, இந்த டிண்டட் கிளாஸ் மாதிரி, அந்த கிளாஸ் வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சன்லைட்லாம் உள்ளே வரும், அது ப்ராப்ளம் கிடையாது. இந்த வெளிச்சமும் வரும். ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிற அளவுக்கு வெளிச்சம் வராதுனாலும் ஓரளவுக்கு வெளிச்சம் வரும், ஓகேங்களா? ஸோ அது ஒன்று பண்ணியிருந்தோம். அடுத்து அதோடு சேர்த்து முக்கியமான விஷயம், நம்ம ஊரில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை அடுத்தது பார்த்தீங்கன்னா கொசு. அதுவும் நாங்கள் இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் கொசு ரொம்ப அதிகம். இதுக்கு முன்னாடி இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து கொசு சுத்தமாக கிடையாது. இருக்கும் வெளியில் போகிறோம்னு வச்சுக்கோங்க, வெளியில் போய் அந்த பார்க்கில் வாக்கிங்லாம் போகிறோன்னா அப்போ வந்து உட்காரோம் ஒரு இடத்துலனா கொசு வரும். லைக் அந்த மரம் செடி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வரும். பட் இந்த இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய கொசுக்கள் வந்து நாங்கள் முன்னாடி வாங்குறதே நிறைய இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விண்டோஸு, மெயின் டோரு, அதுக்கப்புறம் நாங்கள் சொன்ன அந்த இந்த பால்கனி ஏரியா கவர் பண்ணணும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த இடம், அப்புறம் அந்த சர்வீஸ் ஏரியா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கொசு மெஷ் போட்டு அந்த இப்படி இப்படி ஜிக்ஸாக்காக அப்படி திறந்து மூடும் பார்த்தீங்களா, அந்த ஒர்க் அது அது பண்ணோம். ஏன்னா அது வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நானும் சரி என் வீட்டுக்காரரும் சரி இங்கே தான் பிறந்து வளர்ந்தோம், நம்ம நம்ம ஊரில் தான். அதனால கொசுக்கடி எங்களை எதுவும் பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் என் பையனுக்கு கூட இங்கே எட்டு மாதம் இங்கே எட்டு மாதம் வரைக்கும் இங்கே தான் இருந்தான் பிறந்து. பட் அங்கே போன அப்புறம் பார்த்தீங்கன்னா கொசு கடிச்சதுன்னா அந்த கருப்பாக அந்த இடம் பார்த்தீங்கன்னா கருப்பாயிடும், அது மறையவே மறையாது. என் பொண்ணுக்கு இன்னும் டூ மச் கொசு கடிச்சதுன்னா அவ்வளோதான், அந்த மார்க் இன்னும் கூட இருக்குன்னு இருக்குன்னா பாருங்க, அந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொசுக்கடி மார்க் இருக்கும். ஸோ அதனால இது எது பண்ணுறோமோ இல்லையோ அந்த கொசுக்கடிக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு கொசு மெஷ் வந்து நாங்கள் ஃபுல்லாக போட்டோம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரைவேட் டெரேஸ். ப்ரைவேட் டெரேஸ் அப்படின்றது நமக்கு வந்து ப்ரைவசியாக இருக்கக்கூடிய ஒரு டெரேஸ். ஆனால் இங்கே இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனில் அது ப்ரைவசியாகவே இருக்காது. ஏன்னா எதிர்க்க இருந்து பார்க்கலாம், மேலேருந்து குப்பை போடலாம், தண்ணி ஊற்றலாம், எல்லாமே பண்ணலாம். அதனால அது ப்ரைவேட் டெரேஸாகவே இல்லை. நிறைய இந்த மாத்திரை கவரு, பேண்டேடு, முடி, சாக்லேட் கவரு. ஏன்னா வந்து இந்த ப்ரைவேட் டெரஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா விண்டோஸ், மேல் வீட்டோட விண்டோஸ்லாம் வரும். ஸோ அந்த வழியாக ஏதாவது தூக்கி போட்டாங்கன்னா டப்புன்னு வந்து எங்கள் மாடியில் தான் விழும். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா பயங்கர நமக்கு வந்து டென்ஷனு. அதுவும் இல்லாமல் ஏசியோட அவுட்லெட் எல்லாமே மேலே அந்த வரிசையாக செவரில் அடிச்சிருப்பாங்க. அதோட பைப் கனெக்ஷன் எல்லாமே கீழே வரும். ஆக்சுவலி அதுக்குன்னு சொல்லி ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. பட் அதை வந்து சரியாக சில பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அது அறுந்து கீழே விழுந்துரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபுல் தண்ணியும் பார்த்தீங்கன்னா எங்கள் டெரேஸில் தான் விழும். பாசை பிடிச்சிரும்.
ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக ரூஃபிங் போட்டுட்டோம். ஸோ ப்ரைவேட் டெரேஸ்ன்னு எதுக்கு வச்சுருக்காங்க, நமக்கு வானம் பார்க்க தான் டெரேஸு, அதோட பர்பஸே இல்லையே அப்படின்னு கவலை தான். பட் ஸ்டில் வேறு ஆப்ஷன் கிடையாது. இல்லைன்னா நம்மளுடைய அந்த டெரேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதோட ஸ்ட்ரென்த்தும் நாள்பட நாள்பட தண்ணி பட்டு தண்ணி பட்டு தண்ணி பட்டு பாசை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து இதுவும் கிராக்ஸ் விட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நிறைய இடத்துல இங்கே அந்த அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்து விட்டுருக்கு. ஸோ அதனால் அந்த பிரச்சனை நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ரைவேட் டெரேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ரூஃபிங் போட்டுட்டோம். அட் the same time எங்களுடைய ப்ரைவேட் டெரேஸ்க்கும் பக்கத்து வீடோட ப்ரைவேட் டெரேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செவரால தான் தடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேயும் நம்ம வந்து சைடு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ஒரு ரூம் மாதிரி ஆகிட்டோம். ஸோ ஒரு ஈவினிங் டைம்லேயோ ஒரு மார்னிங் டைம்லேயோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்காந்து ஒரு டீ குடிக்கிறதுக்கு, ஒரு சிட் சாட்டிங் பண்ணுறதுக்கு, பசங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஹார்ட்வேர் ரிலேட்டடாக ஹார்ட்வேர் ரிலேட்டடாக பண்ண விஷயங்கள். அடுத்தது ஒரு சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக, அதாவது நுணு நுவான்சஸ், வீட்டுக்குள்ளே இருக்கிற குட்டி குட்டி விஷயங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஃபஸ்ட்டு திங் பெயிண்டிங். நான் வந்து இந்த வீட்டுக்கு பெயிண்டிங் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரே கலராக அடிச்சிடவே கூடாது பெயிண்ட்டு அப்படின்றதுல நான் வந்து ரொம்ப இதுவாக இருந்தேன். ஏன்னா நம்ம இந்த வீட்டுக்கு உட் ஒர்க் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூமுக்கும் ஒரு ஒரு தீம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நம்ம பண்ணோம். இது வந்து இவ இவங்களுக்கான ரூம், இது வந்து இவங்களுக்கான ரூம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஒரு ஐடியா வச்சிருப்போம் பார்த்தீங்களா, இப்படி இப்படி இருக்கணும் அப்படி இப்படி இருக்கணும் அந்த மாதிரி தான் நினச்சி தான் நம்ம பண்ணோம். அதே மாதிரி பெயிண்டிங்கும் நம்ம அந்த ரூமில் பண்ணியிருக்கிற அந்த ஃபர்னிஷிங்கோட அந்த மைக்கா கலருக்கு சூட் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படின்றது வந்து ஒன்று அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும், இல்லை அதுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரியாவது இருக்கணும். ஓகேங்களா? அதாவது அந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். அந்த அந்த மாதிரி இதில் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லை நம்ம கேட்குற அவுட்புட் வந்து நம்ம கிடைக்கல, அதனால கொஞ்சம் செலவுகள்லாம் கொஞ்சம் தாறுமாறாயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஹாலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுதான் பண்ணியிருந்தோம், ஸ்டென்சிலிங் ஒர்க் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக ஒரு வால் ஃபுல்லாக வந்து ப்ரௌன் பண்ணியிருப்போம். ஒரு நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐவரி பண்ணிவிட்டு பண்ணியிருப்போம். பட் அந்த ஸ்டென்சிலிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம சரியான அவுட்புட் நமக்கு வரல. அதனால ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ண சொல்லிட்டோம். ரீபெயிண்ட் பண்ண சொல்லிட்டு நம்ம வந்து வால்பேப்பர் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வால் ஸ்டென்சிலிங் நானே பண்ணலாம் அப்படிலாம் நம்ம யூடியூப்ல வீடியோ பார்த்து பண்ணலாம்லாம் யோசிச்சோம். பட் ஸ்டில் அதில் வந்து நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வெல்வெட் வால்பேப்பர், வெல் தொட்டு பார்த்தா பார்த்தீங்கன்னா வெல்வெட் டெக்ஸ்டர் இருக்கும். ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் வெல்வெட்டு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காப்பர் கோல்டு, ஒரு கோல்டிஷ் காப்பர் மிக்ஸ் பண்ணி மேலே ஒரு வெல்வெட் வச்சு நம்ம வந்து ஒரு வால்பேப்பர் போயிட்டோம். எங்களோட பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் தீம். என் வீட்டுக்காருக்கு வந்து ரெட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த கபோர்டு ஒர்க் எல்லாமே ரெட் அண்ட் ஐவரி. ஸோ அதனால நம்ம வந்து அந்த ரூமுக்கு வந்து ஸ்டென்சில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்டென்சில் நல்லா வந்திருந்தது. அது கொஞ்சம் சிம்பிளான ஸ்டென்சில் தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா செரி பிளாசம் வரா மாதிரி ரெட் பேக்ரவுண்டில் ஒயிட் செரி பிளாசம். ஸோ ரெட்டுக்கும் ஒயிட்டு சூப்பராக இருந்தது. எனக்கு எனக்கு அந்த ஸ்பெசிஃபிக்கலி அந்த ஒரு விஷயம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்லா அவுட்புட் வந்திருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டில் வந்து பிங்க் பிங்க் கலரில் ஒரு ஒர்க் பண்ணி ஒரு ரூம் வச்சுருப்போம். ஸோ அதுக்கு நம்மளுடைய கபோர்ட் ஒர்க் எல்லாமே வந்து pink and beige pink and beige இருக்கும். ஸோ அதை வந்து ஓகே, இது இப்போ கரண்ட்டாக இருக்கிற கிட்ஸ் ரூம் பார்த்தீங்கன்னா அந்த ரூம் தான் நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். Pink and beige pink and பீச்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து டக்குன்னு பார்க்கும்போது இந்த கோயில் வாசல் கலர் மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் இது வந்து நான் வந்து பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்து எடுத்த ஒரு ஒரு design, pink and beige pink and பீச்னு வந்த மாதிரி. அடுத்து இப்போ நம்ம இருக்கிற இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட ஒர்க் பிளேஸ். ஸோ இதோட கலர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்கும். ஒரு ஜாமெட்ரிக் டிசைன் ஒன்று பண்ணியிருக்கோம், மாஸ்கிங் டேப்லாம் போட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ப்ளூ இருக்கிறதுனால நான் எல்லோ பெருசாக வந்து ஹைலைட் பண்ண விரும்பல. But blue, different shades of blue and white பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாலில் வந்து பண்ணியிருப்போம். ஸோ இதுவுமே வந்து ஒரு எல்லா ரூம்லேயும் ஒரு ஸ்டேட்மெண்ட் வால் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த வாலை வந்து it should be left undisturbed. அந்த வாலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹால் ஹேங்கிங்கும் கிடையாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஜஸ்ட் அதுவே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வால் மாதிரி. ஸோ அதுதான் வந்து பிளான் பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கவாக வந்துருச்சு. எல்லா பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிட்டு அடுத்து நம்ம பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தோம், டீப் க்ளீனிங் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ண அப்புறமா நம்ம வந்து இந்த த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டை என்னாலே தனியாலாம் வந்து பெருக்கி மாப் போட்டு கபோர்டு உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம லேஃப்டெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி சத்தியமாக வந்து நடக்காத விஷயம். அப்படியே நம்ம பண்ணுனாலும் அரைக்குறையாக தான் பண்ணுவோம். அதனால் ப்ரொஃபஷ்னலாக ஒரு க்ளீனிங் டீம் நம்ம வந்து ஹையர் பண்ணி அவங்க எல்லாமே வந்து ரொம்ப அந்த, ஏன்னா முக்கியமான விஷயம் salt water hard water stains எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாகவே ஹார்ட் வாட்டர் தான். அதெல்லாம் பாத்ரூமில் எக்கச்சக்கமாக இருந்தது. ஸோ எல்லாமே பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரேட்ஸும் பார்த்திங்கன்னா நாமினலாக இருந்தது என்ன கேட்டிங்கன்னா. க்ளீனிங் ஒர்க்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த இந்த ஸ்லாபு, அந்த கபோர்டு இன்டீரியரு, கிச்சன் உள்ளே எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. டெரேஸ் டெரேஸ் ஆக்சுவலி அவங்க டெரேஸ் பண்ணப்போ அப்போ இது இருந்தது, பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்தது. அதனால அதை அவங்க எதுவும் பண்ணல. பட் ஃபேன்லேருந்து டியூப்லைட்லேருந்து நமக்கு வந்து என்ன சொல் ஸ்விட்ச் போர்ட்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. ஜஸ்ட் ஒன் டே ஒர்க் தான், அவ்வளோதாங்க. அதோட இந்த ஒர்க்கெலாம் பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. வேறு எதுவும் நான் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் சொல்லிட்டேனா? ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்காக செஞ்ச மாடிஃபிகேஷன்ஸ். இது எல்லாத்தோட கிளிப்ஸும் பார்த்தீங்கன்னா நான் பேக்ரவுண்டில் ஒன்று ஒன்றா நான் ப்ளே பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் பண்ணிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.